நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
அவர் கண்ண பாரியா, அவர் கலர பாரியா. ஐயோ,
காலை உடிச்சு விட்டாங்களே.
தல, இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா.
பேசாதடா, ஓடி போயிட்டு ஓவர் நான் கேக்குற, அசிங்கப்படுத்திட்டீங்களா?
நிறுத்து தல, ஏன் ஒண்ணுன்னு கேளுங்க.
எப்படிடா மேலே போய் இருக்கிற நீ? எப்படி ஏறின? ஆ, மேலே போய் அப்புறம் அனிமாரி உட்காந்துக்கிறது, எல்லாத்தையும் விரட்டுறது. இறங்கு கீழே.
என்ன பொழப்பு, மனுஷன் இன்னைக்கு இருப்பான் நாளைக்கு இருப்பான், நாளை கழிச்சு ஊருக்கு போலாம்னு இருக்கேன்.
நாளை கழிச்சு
அங்க என்
எப்படிடா ஏறுன? எப்படி இறங்குவ? எப்படி இறங்குவ பார்ப்போம். எப்படி ஏறுனன்னு கேட்டனால இறங்கி காட்ட போகுது. ஆ, இங்கேருந்து அங்கே ஜம்ப் பண்ணிடுவியா? ஓகே, அப்புறம்
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
இதுதான் நடக்குதா? எப்படி மேலே போயிடுறாங்க திடீர்னு பார்க்குறேன் நானும். இவங்களை காணோன்னு தேடினா திடீர்னு மேலேருந்து எட்டி பார்க்குறாங்க. ஆ, எப்படி ஏறுறாங்க எப்படி இறங்குறாங்கன்னு தெரியல. பார்த்தா இப்படி தான் வேலை நடக்குதா? ஆ, அப்புறம் ஏய் எருமை மாடு, எருமை மாடு, கீழே இறங்கு மாடு.
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
அவன் டைமண்ட் அங்கே உட்காந்துருக்கான்னு இவனுக்கு துரத்திக்கிட்டே போகிறது என் பிள்ளைய. அது ஓரமாக பாவமாக உட்காந்துருக்கு, இது போய் விரட்டுது பாருங்க, முறைக்குது. இறங்குடா டேய், அடேய் தா. அது பாருங்க பயப்படுது. செல்லக்குட்டி இறங்குடா, எனக்கு எட்ட மாட்டேங்குதாடா. ஏல இறங்கு, தா ஷோ இறங்கு இறங்கு. அவனை விட இங்கிட்டு வா, பிச்சு போடுவேன் உன்னைய. வா இங்கிட்டு வா. அது பாவம் போல் ஓரமாக உட்காந்துருக்கு, அதுக்கு உடம்பு முடியலன்னு. நீ ஏன் அதை போய் டிஸ்டர்ப் பண்ணுற? இப்படி தான் பயமுறுத்தி வைக்கிற.